என் தங்கப்பிள்ளையே, தேய்பிறை பிரதோஷத்தினுடைய இந்த வியாழக்கிழமையில் என் பிள்ளைக்கு மனமகிழ்ச்சியான செய்தி கொண்டு அம்மா வந்திருக்கின்றேன். என் பிள்ளைக்கு பேரதிர்ஷ்ட வரத்தினை உன் தாயானவள் நான் கொண்டு வந்து சேர்க்கும் பொழுது அதனை என் பிள்ளை நீ பெற்றுக்கொள்ளும் வரை நான் நிச்சயமாக காத்து கொண்டிருப்பேன் என்பதுதான் உண்மை. என் பிள்ளைக்கு தன் வாழ்க்கையில் நடக்கின்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கெட்ட விஷயங்களை மட்டுமே உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கின்ற இந்த மனிதர்களுக்கு மத்தியில் உனக்கான அத்தனை நல்ல விஷயங்களையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கத்தான் உன் அம்மா தினம் தினம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, கோடி முறை பயிற்சிகளை செய்தாலும் ஒரே ஒரு முறை அதை முயற்சியால் செய்து பார்த்தால்தான் பலன் என்னவென்று தெரியும். அதுபோலத்தான் என் பிள்ளையே, உன்னுடைய முயற்சி இன்று உனக்கு பலனை கொடுக்கப் போகின்றது. காலம் கடந்தே போனாலும் உனக்காக படைக்கப்பட்டது எதுவாக இருந்தாலும் அது உன்னை வந்து சேரும் என்பது எந்த அளவிற்கு உண்மை என்பதனை நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய். என் பிள்ளையே, எல்லா விஷயங்களும் தோல்விதான் என்று எண்ணுவதை நிறுத்திவிட்டு தோல்வி எத்தனை முறை உதைத்தாலும் மீண்டு வர முடியும். தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் உன்னுடைய தாரக மந்திரமாக இருந்து கொண்டிருந்தால் நிச்சயமாக உன்னால் முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இன்று ஆடி மாதத்தினுடைய பதினாறாம் தேதி, ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி, ஆங்கில மாத பிறப்பில் தேய்பிறை பிரதோஷ நாளில் என் பிள்ளை இந்த வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். எத்தனை அதிர்ஷ்டம், எத்தனை பேரதிர்ஷ்டம் என் பிள்ளைக்கு இருந்தால் இது போன்ற நாளில் உனக்கான வாக்கினை கேட்கின்ற பாக்கியம் கிடைத்திருக்கும் என்று சற்று சிந்தித்து பார். என் பிள்ளையே, இந்த வராகி கொண்டு வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே உனக்கானது, உனக்கு மட்டுமே சொந்தமானது. எப்பொழுது உன்னை நீ நம்ப ஆரம்பிக்கின்றாயோ அந்த கணமே உன்னுடைய முயற்சிகள் எல்லாமுமே வெற்றியாக மாறிவிடும். எவ்வளவுதான் கோபம் வந்தாலும் உன்னுடைய நிதானத்தை ஒரு நாளும் இழந்து விடாதே.
ஏனென்றால் உன்னுடைய கோபத்தில் இருக்கின்ற அந்த நியாயத்தை விட உன்னுடைய தகாத வார்த்தைகள்தான் அங்கு தவறாக பேசப்படும். அதுதான் அங்கு பெரிதாகவும் பேசப்படும். இது போன்ற உன்னை பார்ப்பதற்குத்தான் நிறைய பேர் அங்கு காத்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையை ஒருபொழுதும் உன் வாழ்க்கையில் உருவாக்கி விடாமல் எதை செய்தாலும் என் பிள்ளை அதை நிதானத்தோடு செய்து பழகு. ஒரு சில விஷயங்களை ஆராய்ச்சி செய்து மனதை காயப்படுத்தி கொள்வதை விட அனைத்தும் நமக்கான பாடம் என்று அதை நீ அனுபவமாக ஏற்றுக்கொண்டு கடந்து செல்ல பழகு. நிச்சயமாக வாழ்க்கை உனக்கு சிறப்பானதாக மாறிவிடும். ஒவ்வொரு வலிகளும் வேதனைகளும் ஒவ்வொரு பாடத்தை கொடுக்கும். ஒவ்வொரு பாடமும் ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இதை உணர்ந்த நீ வாழ்க்கையில் எல்லாவற்றையுமே சரிவர அனுபவித்து உனக்கான விஷயங்களை எல்லாம் நல்லபடியாக நீ பெற்றுக்கொள்வாய். என் பிள்ளையை, பிறரை பற்றி அதிகம் அறிந்து கொள்ளவும் வேண்டாம். உன்னை பற்றி மற்றவர்களிடத்தில் அதிகமாக பகிர்ந்து கொள்ளவும் வேண்டாம். இரண்டுமே உன்னுடைய நிம்மதிக்கு கேடு விளைவிக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். மற்றவர்களை பற்றி அதிகம் தெரிந்து கொண்டால் அதை ரகசியம் காக்க தெரிய வேண்டும். அதே நேரத்தில் நீ உன்னை பற்றி இன்னொருவரிடத்தில் சொன்னால் அதை அவர்களுக்கு ரகசியம் காக்க தெரிய வேண்டும். இல்லாத பட்சத்தில் அதை சொல்லி எந்த பலனும் இல்லை. என் பிள்ளையே, உறுதியான மனிதனுக்கு தோல்வி என்று எதுவும் கிடையாது. அதனால் உன்னுடைய மன உறுதியால் நீ உன்னுடைய வெற்றியை தேடி பயணித்து கொண்டிரு. உன்னால் நேற்று நடந்த விஷயங்களை இனிமேல் சரி செய்ய முடியாது. ஆனால் நாளை நடக்கவிருப்பதை உன்னால் நிச்சயமாக உருவாக்க முடியும். நாளை என்ன நடக்க வேண்டும் என்பதனை உன்னால் நிச்சயமாக தீர்மானிக்க முடியும். அதனால் இதை புரிந்து கொண்டு என் பிள்ளை நீ செய்கின்ற செயலை சரியாக செய்தாலே போதும். செயல்களை பற்றி சிந்திக்கும் போது அறிவு சொல்வதையும் அன்பை பற்றி சிந்திக்கும் பொழுது உன்னுடைய மனது என்ன சொல்கின்றதோ அதையும் ஏற்றுக்கொள்வதுதான் நல்லது. அறிவுக்கு அன்பு புரியாது. அதே நேரத்தில் அன்புக்கு அறிவு கிடையாது. இதை என் பிள்ளை நீ சரியாக உணர்ந்து கொண்டு செயல்பட்டால் போதும். உன்னுடைய முதல் வெற்றி என்ன தெரியுமா? உன்னை நீ ரசிப்பது, உன்னை நீ மதிப்பது, உன் மீது நீ நம்பிக்கை கொள்வது. இந்த மூன்றையும் நீ உன் மீதே செய்வாயானால் அதுதான் உனக்கு இந்த வாழ்க்கையில் கிடைத்த முதலாவது வெற்றி. தன்னை ரசிக்க தெரியாதவன் வேறு எந்த ஒரு விஷயங்களையும் பெற்றுவிட மாட்டான். தன் மீது அன்பு வைக்காதவன் வேறு யார் மீது அன்பு வைத்தும் அதில் எந்த பலனும் கிடையாது.
என் பிள்ளையே, வறுமையிலிருந்து வாழ்க்கையில் செழுமையை நோக்கி போகின்ற அந்த பயணம் மிகவும் கடினமாகத்தான் இருக்கும். திரும்பி வருவது மிகவும் சுலபம். அதனால் சிந்தித்து செயல்படு. அம்மா சொல்வது புரிகின்றதா? வறுமையிலிருந்து நீ சற்று வசதியை நோக்கி மிகவும் கடினமாக பயணம் செய்து கொண்டிருக்கின்றாய். அந்த பயணம் மிகவும் கடினமாக இருக்கும். வாழ்க்கையை மட்ட நிலையிலிருந்து மேல் மட்டத்திற்கு கொண்டு செல்லும் பொழுது பல கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். ஆனால் திரும்பி வருவது மிகவும் சுலபம். போவது கடினம், வருவது எளிது. அதனால் கவனமாக இருந்தால் நிச்சயமாக உனக்கு நீ செய்கின்ற விஷயத்தில் தெளிவு கிடைத்துவிடும். என் பிள்ளையே, கடினமான நேரங்களிலும் உன்னை நீ ஒரு நாளும் கைவிட்டு விடாதே. கஷ்டம் வந்துவிட்டது என்பதற்காக உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கையை நீ ஒரு நாளும் விட்டு விடாதே. என் பிள்ளையே, முதலில் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். உன்னுடைய வாழ்க்கைக்கு சரியான துவக்கம் எங்கே இருக்கின்றது என்று தேடுகின்ற நீ அந்த துவக்கம் இந்த நொடிதான் என்பதனை புரிந்து கொள். நேரத்தை தேடி தேடி அலையாதே. ஒவ்வொரு நிமிடங்களும் உனக்கு சரியான நிமிடங்கள்தான். இதை செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் அந்த நொடி உன் வாழ்க்கையில் உனக்கான வெற்றி நொடி என்பதனை மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, உன்னுடைய தோல்விக்கு காரணத்தை சொல்லாதே. உன்னுடைய வெற்றிக்கு காரணத்தை சொல்லி அதிகமாக பழகு. நிச்சயமாக யாரொருவர் நல்லபடியாக நல்ல மனநிலையோடு பேசுகின்றார்களோ அவர்களினுடைய வார்த்தைகள் உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. யார் நேர்மறையான வார்த்தைகளை பேசுகின்றார்களோ அவர்களினுடைய வார்த்தைகள் உன் வாழ்க்கையை நிச்சயமாக தலைகீழாக புரட்டி போடும். யோசித்து ஒரு செயலை தொடங்கும் பொழுது நீ அந்த நேரத்தில் செவிடாக மாறிவிடு. ஏனென்றால் முதலில் உற்சாகமான சொற்களை விட கேலி சொற்கள்தான் உன்னை சுற்றி அதிகமாக இருக்கும். யாரும் இங்கே தவறும் இல்லை, எதுவும் இங்கே சரியும் இல்லை. அவரவர் இடத்தில் அவரவர் காண்பது அவரவர்களுக்கு சரி. இடமும் சூழ்நிலையும் மாறும் பொழுது தவறும் சரியாகலாம், சரியான விஷயங்களும் தவறாக மாறலாம். அதனால் வீண் விவாதங்களால் அழகான உறவுகளை ஒரு நாளும் இழக்கக்கூடாது.
என் பிள்ளையே, இதை உணர்ந்து கொண்டால் இந்த வாழ்க்கையில் எல்லாமுமே உனக்கு சிறப்பாக மாறும். உனக்கு எது பிடிக்கவில்லையோ அதனிடத்திலிருந்து நீ விலகி நிற்க வேண்டும். அது உறவானாலும் சரி, பொருளானாலும் சரி. அதையே நினைத்து வருந்தி உடலையும் மனதையும் ஒரு பொழுதும் வருத்தி கொள்ளாதே. அதனால் பாதிக்கப்படுவது நீ மட்டும்தான். என் பிள்ளையே, எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயத்திலுமே அளவோடு பழகினாயானால் அது கொடுக்கின்ற கஷ்டங்கள் உனக்கு பெரிதாக தோன்றாது. அளவுக்கு மீறி அன்பு வைத்தால் மட்டும்தான் அதிலிருந்து உனக்கு கஷ்டம் கிடைக்கும் என்பதனை புரிந்து கொண்டு எதுவாக இருந்தாலும் அதற்கென்று ஒரு அளவு வைத்து நீ பழகு. நிச்சயமாக நல்லது எல்லாம் உனக்கு தொடர்ந்து நடக்கும். இன்று தேய்பிறை பிரதோஷத்தினுடைய விடியல் என் பிள்ளைக்கு வெற்றி விடியலாக மாறட்டும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.